தெரிந்தவர்களுக்கு உதவி செய்யும்போது மனிதனாகிறாய், தெரியாதவர்களுக்கு உதவி செய்யும்போது கடவுளாகிறாய். சமீபத்தில் நான் பார்த்த கோட்ஸில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோட். நமக்கு கிடைச்ச எல்லா விஷயமுமே சக மனுஷனுக்கும் கிடைக்கதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. விதிவிலக்கு அறக்கட்டளை சார்பாக கடந்த மூணு மாசமாக நாங்கள் வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணல. ஆனால் எங்ககிட்ட கோரிக்கையாக வந்த விஷயம் என்னென்னா, தெருவோரங்களில் ரோட்டோரங்களில் தூங்குற பல பேர் போர்வை வேணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட விண்ணப்பமாக கேட்டாங்க. கேட்டதை செய்யாமல் இருப்போமா சரின்னு சொல்லிட்டு நானும் ராஜேஷ் அண்ணனும் எங்களோட சொந்தமான கை காசில் நிறைய போர்வைகள் வாங்கி யார் யார்கிட்டலாம் வந்து போர்வை இல்லையோ அவங்க கிட்ட கொடுக்க ஆரம்பித்தோம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் tamilanda ramesh அண்ட் ராஜேஷ் அண்ணா. நாங்கள் வந்து விதிவிலக்கு அறக்கட்டளை சார்பாக ரொம்ப நாட்கள் கழிச்சு வந்திருக்கோம். ஸோ ஒரு சில பர்சனல் காரணங்களால் வந்து எங்களால் கடந்த சில மாதங்களாக வந்து நிறையா விஷயங்கள் பண்ண முடியல.
ஆக்சுவலாக ரொம்ப நாள் இல்லை, மூணு மாதம்தான் ஆகுது. மூணு மாதமாக கொஞ்சம் பர்சனல் வேலையாக வீட்டில் கொஞ்சம் எங்கேஜ் ஆகிட்டதுனால பண்ண முடியல. சரி, இது கேப் விடக்கூடாது அப்படின்ட்டு தான் இம்மீடியட்டாக அதை ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணோம்.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து உதவி செய்யணுன்ற மனப்பான்மையே பெருசாக யார்கிட்டையுமே இல்லை. நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த அடிப்படை தேவைகள் வந்து சக மனுஷனுக்கும் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவி என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப இந்த குளிர் காலத்தில் வீடு இல்லாமல் தவிக்கிற நிறைய பேருக்கு வந்து போர்வை தேவைப்படும். ஸோ அதனால் எங்களால் முடிஞ்சது சரி நாமளே இதை இறங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராஜேஷ் அண்ணாவும் இறங்கி போர்வை நாங்கள் எங்களுக்குள்ள கை காசு போட்டு அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து போர்வை இல்லாமல் தவிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு போர்வை கொடுத்து எங்களால் முடிஞ்ச உதவி வந்து செஞ்சோம். என்ன என்னங்கண்ணா போர்வை? ஓகே.
ஐயா இந்தாங்க பெட்ஷீட்டு, இந்தாங்க. நன்றிங்க. சரி.
ஸோ இந்த வாட்டி வந்து எப்போவுமே நம்ம வெளியே ஃபண்டு வாங்கி உங்களுடைய இதுலேருந்து நம்ம முடியாதவங்களுக்கு கொடுப்போம். இந்த வாட்டி நாங்களே சொந்தமாக ஃபண்டு ரெடி பண்ணி அம்மா இந்தாங்கம்மா போர்வை.
அழகா போச்சு சார்.
சரிங்க.
பாட்டிமா, பாட்டிமா இந்தாங்க பெட்ஷீட்டு.
இப்போ உதவி செய்கிறதே வந்து ஒரு சிலருக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஆதரவாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது மிகப்பெரிய தேவையாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது அவங்களுடைய மன மகிழ்ச்சியாக இருக்கலாம். என்னங்க ஐயா போர்வை? வாங்க.
ஐயா பெட்ஷீட் இந்தாங்க.
ஆ சார். Ah thanks sir.
பத்து மணிக்கு ஆரம்பித்தோம் கரெக்டாக. இது நைட்டு பத்து மணிக்கு ஆரம்பித்தோம். டைம் இப்போ வந்து டூ தேர்ட்டி ஆகுது. ஆல்மோஸ்ட் சென்னையில் பாதி பாதி ஏரியா கவர் பண்ணி யாருக்கு பெட்ஷீட் இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம்.
நாங்கள் போர்வை கொடுக்கும்போது ஒரு அம்மா வந்து எனக்கு சேலை வேணும்னு சொல்லி கேட்டாங்க.
பாட்டி இந்தாங்க பாட்டி பெட்ஷீட். பாட்டி
புடவை கொடுத்தாலும் பரவாயில்ல.
தரேன் பாட்டி, தரேன். நாளைக்கு எடுத்துன்னு வந்து தரேன். நான் நாளைக்கு நான் வரேன். நாளைக்கு உங்களுக்கு நான் புடவை எடுத்துன்னு வரேன். கண்டிப்பாக வரேன். உடம்பு பார்த்துங்க. ஆ சரி சரிங்க பாட்டி.
அவங்க கேட்குறப்ப அவங்க கண்ணில் ஒரு உண்மை இருந்தது. அவங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு அடுத்த நாளே அவங்களுக்காக வந்து புடவைலாம் வாங்கி கொடுத்தோம்.
உதவி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போகிறப்ப அதோடைய பரிமாணங்கள் மாறுது. ஆனால் உதவி எல்லாருக்கும் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்களும் செய்ய ஆரம்பிங்க. எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்களும் தொடர்ந்து செய்வோம்.
இந்தாங்க பெட்ஷீட். அடுத்து இன்னும் ரெண்டு ப்ராஜெக்ட் ரெடியாக இருக்குது. ப்ராப்ளி வெரி வெரி சூன், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அடுத்த ப்ராஜெக்டோட உங்களை சீக்கிரம் வந்து சந்திக்கிறோம். நாங்கள் இன்னும் நல்லா செயல்படுவோம் உங்களோட சப்போர்ட் நல்லா இருந்துச்சுன்னா. ஸோ எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ சரி, thank you.
ஒருவேளை உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு நீங்கள் வந்து விதிவிலக்கோடைய mail I D and contact detail இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது எந்த உதவி வேணும்னாலுமே வந்து இங்கே காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் வந்து உங்களை வந்து அணுகுவாங்க.
உதவி தேவைப்படுறவங்களும் கூப்பிடலாம், உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்களும் கூப்பிடலாம்.
ம்
என்ன கீழே வந்துச்சா? ம் சரி.
என்ன?
பெட்ஷீட்டு சரி.
இதயத்தை லேசாக வைத்துக் கொள்ளுங்கள், காற்றடைத்த பலூனை போல் வானில் பறந்து செல்லலாம்.
மென்மேலும் இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். ஸோ உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப தேவை. அண்ட் அதை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட மீண்டும் இது மாதிரி இன்னொரு அழகான அன்பான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மற்றும் tamilanda ramesh.
ராஜேஷ்
நன்றி, வணக்கம்.
thank you.